புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 12. இயேசு மீண்டும் கப்பர்நகூமுக்குச் சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்குச் சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். சிந்தனை. முடக்குவாதம் என்பது ஒரு வகையான மக்களை குறிக்கின்றது. யார் இந்த மக்கள் என்றால், தமது முயற்சியாலே கடவுளிடம் திரும்பி வர முடியாமல் இருப்பவர்களாவர். முடக்குவாதமுடையவர் குணம் பெற வேண்டும். ஆனால் அவர் தனது முயற்சியினால் கடவுளிடம் வர முடியாமல் இருக்கின்றார். ஆகவே அவருடைய நண்பர்கள் சுமந்து கொண்டு வந்து அங்கே மக்கள் கூட்டம் நிரம்பியிருந்த காரணத்தால் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி இயேசுவுக்கு முன் அவரை படுக்கையோடு இறக்குகின்றனர்.
இந்த மனிதனின் முடக்குவாதம் ஒரு குறிப்பிட்ட பாவத்தின் அடையாளமாகும். இந்த பாவத்துக்காக அவர் மன்னிப்பு பெற விரும்புகின்றார். ஆனால் அவர் தன் முயற்சியால் ஆண்டவரிடம் திரும்பி வர முடியாதவராக இருக்கின்றார். உதாரணமாக, போதை பொருள் போன்ற தீய நெறிக்கு அடிமையான ஒருவர் தனது முயற்சியினால் அதனை மேற்கொள்ள முடியாமல் இருப்பார். அவருக்கு மற்றவர்களின் உதவி தேவை. அவர் கடவுளிடம் திரும்பி வருவதற்கு கூட மற்றவர்களின் உதவி தேவை. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மனிதரின் நண்பர்களாக பார்க்க வேண்டும். பாவ வாழ்க்கையிலே சிக்கிய ஒருவரை நாம் அடிக்கடி பார்க்கும்போது நாங்கள் அவருக்கு எமது உதவிக்கரம் நீட்டுவதற்கு பதிலாக அவரை தீர்ப்பிட்டுவிட்டு திரும்பிச் செல்கிறோம். ஒருவர் தனது பாவத்தில் இருந்து திரும்பி வர நாம் அவருக்கு வழங்கும் உதவியே மிகச்சிறந்த அன்பு செயலாக இருக்கும். இந்த உதவியை எமது அறிவுரைகள் மூலம், அவர் மீது கொள்ளும் தளராத அன்பு மூலம், அவருக்கு செவிமடுப்பதன் மூலம், அவருக்கு நம்பிக்கையாய் இருப்பதன் மூலம் நாம் வழங்கலாம். பாவத்திலே சிக்கப்பட்டு இருப்பவர்களை நாம் இன்று எவ்வாறு நோக்குகின்றோம்? எமது கண்களை உருட்டிக்கொண்டு அவர்களை கடந்து செல்கிறோமா? அல்லது அங்கே அவர்களோடு நின்று அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து அவர்கள் தம் பாவ வாழ்வை மேற்கொள்ள உதவுகின்றோமா? நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரும் கொடை அவர்களோடு உடனிருந்து அவர்களுக்கு நம்பிக்கையூட்டி அவர்களை இறைவனிடம் அழைத்து வருவதேயாகும். செபம். ஆண்டவரே, எனது தளராத அர்ப்பணிப்பின் மூலம் பாவத்திலே வீழ்ந்தோரை உம்மிடம் கொண்டு வர வல்லமை தாரும். ஆமென்.